வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி 9. சீர்காழியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உருவபொம்மையை எரித்தும், சீமான் படத்தை செருப்பால் அடித்தும் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகில், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில், டெல்டா மண்டல செயலாளர் பெரியார் செல்வம் அவர்களின் தலைமையில், மாவட்ட தலைவர் பரசுராமன், மாவட்ட செயலாளர் பார்த்திபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தந்தை பெரியாரை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசிவரும் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து, அவரின் உருவபொம்மையை எரிக்க முயன்றும், அவரின் படத்தை செருப்பால் அடித்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சீமானுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் ஒன்றிய அமைப்பாளர் மதிவாணன், ஒன்றிய தலைவர் இராமமூர்த்தி, நகர தலைவர் முகேஷ், நகர செயலாளர் மனோஜ், மணிகண்டன், தருன்குமார், அபினேஷ், ராஜப்பிரியன் திவாகர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நபர்கள், காவல் துறையினரால் கைது செய்யப்பட்டு, தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
அடாவடித்தனத்தை நிறுத்திக்கொள்.
அடாவடித்தனத்தை நிறுத்திக்கொள்.
அடாவடித்தனத்தை நிறுத்தாவிட்டால்,
அடாவடித்தனத்தை நிறுத்தாவிட்டால்
பெரியார் திக நிறுத்தி காட்டும்.
பெரியார் திக நிறுத்தி காட்டும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சீமானுக்கு எச்சரிக்கை, பெரியார் திகாவின் எச்சரிக்கை, போதையின் அடிமையான, சீமானே எச்சரிக்கை, எச்சரிக்கை, சீமானுக்கு எச்சரிக்கை, மன்னிப்பு கேள், சீமானே மன்னிப்பு கேள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. சீமானுக்கு எச்சரிக்கை. பெரியார் திகாவின் எச்சரிக்கை. போதையில் அடிமையான சீமானே எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. சீமானுக்கு எச்சரிக்கை.
பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானுக்கு எச்சரிக்கை.